Hello everyone, welcome to our channel. இன்னைக்கு UPSC toppers answer copy அனாலிசிஸில் All India Rank 9 UPSC 2024 Aditya Vikram Agarwal answer copy பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷினை படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். Discuss the process involved in volcanism. Highlight the major volcanic regions in the world and their associated tectonic settings. Overall இது வந்து 10 மார்க்கர் கொஷினாக கேட்டிருக்காங்க. எக்ஸாமினேஷனில் மேக்ஸிமம் வந்துட்டு 2 பேஜ் தான் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே answer எழுதணும். சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பர்டிகுலர் கொஷினை படித்தோன்னு ஒரு விஷயம் கிளியராக புரியுது. 2 மேஜர் காம்பனண்ட் இருக்குது கொஷினில். குறிப்பாக வந்து இந்த பர்டிகுலர் கொஷின் வந்து GS paper 1 காம்பனண்ட்டில் வேர்ல்டு ஜியாகிரஃபி சிலபஸ்ல இருந்து கேட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ answer போகலாம். இந்த பர்டிகுலர் டாப்பர், அதாவது All India Rank 9 Aditya Vikram Agarwal ஆன்சரை ஸ்டார்ட் பண்ணுறப்ப ப்ராப்பரான இன்ட்ரடக்ஷன் கிறிஸ்பாக வந்துட்டு 2.5 லைன்ஸில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அது தவிர அவருடைய பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பாடி ஆஃப் the ஆன்சரில் கிளியராக வந்துட்டு சப்ஹெட்டிங் இருக்குது. குறிப்பாக வந்து கொஷினில் 2 மேஜர் காம்பனண்ட் இருக்கிறதுனால இவர் வந்துட்டு 2 மேஜர் சப்ஹெட்டிங் வந்துட்டு answer ரைட்டிங்கில் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. ஆன்சரை கன்க்ளூட் பண்ணுறப்ப கன்க்ளூஷன் மட்டும் இந்த கொஷினுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லென்த்தியராக எழுதிட்டாரு. ஜென்ரலாக வந்துட்டு நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷனை 3 to 3.5 லைன்ஸில் வந்துட்டு கன்க்ளூட் பண்ணிடுங்க, எழுதிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதை தாண்டி எழுதணும்னா நம்மளுக்கு இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் மேக்ஸிமம் 1 மார்க் தான். அதை தாண்டி வந்துட்டு நம்ம எழுதுறப்ப நம்மளுடைய தேவையில்லாமல் வந்துட்டு அந்த answer ரைட்டிங்க்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். சரி, இப்போ இந்த இன்ட்ரடக்ஷனை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக வந்துட்டு கன்வென்ஷனல் அப்ரோச்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. கன்வென்ஷனல் அப்ரோச்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ட்ரடக்ஷனில் வந்துட்டு what component, when component, why component இதை வந்து கொண்டுட்டு வந்தோம்னா இதுக்கு பேர் conventional approach or definitional approach அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்ட்ரடக்ஷனில் எக்ஸாம்பிள்ஸ் எதுவும் இல்லாமல் வெறும் அந்த டெஃபினிஷன் மட்டும் எழுதிருக்கிறதுனால ஹாஃப் மார்க் தான் இவருக்கு கிடைக்கும். கன்க்ளூஷன்லையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனலாக கன்க்ளூட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது volcanism offers opportunity to understand interior of the earth, major source of precious material, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் ஜியாலஜிக்கல் ஃபினாமினா, இப்படி எழுதுறத விட இதை வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அதனால கன்க்ளூஷனுக்குமே ஹாஃப் மார்க் தான் இவருக்கு கிடைக்கும். சரி, பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் 2 பாயிண்ட் எழுதிருக்கிறாரு. ஒரு மார்க் வந்து ஈஸியாக கிடைச்சிரும். டயக்ராமை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு 3 டயக்ராம் வரைஞ்சிருக்கிறாரு. அதுவும் கான்செப்ட் கிளாரிட்டி டயக்ராமாக இருக்குது. ஈச் டயக்ராமுக்கு வந்துட்டு இந்த வேல்யூ அடிஷன் பண்ணதுக்கு இவருக்கு ஹாஃப் ஏ மார்க் எக்ஸ்ட்ரா கிடைச்சிரும். இது தவிர செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டயக்ராம் இங்கே வேர்ல்டு மேப் வரைஞ்சிருக்கிறாரு. நான் ஜென்ரலாக வந்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, ஒரு டயக்ராம் வரைகிறப்ப இந்த மாதிரி வந்து ஃபுல் பேப்பரில் வரைகிறத முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணணும். ஒரு ஹாஃப் ஆஃப் the செக்மெண்ட்டில் நம்மளுடைய டயக்ராம் வந்துட்டு வரையலாம். இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டு வரையலாம். எப்பயுமே வந்துட்டு டயக்ராம் போடுறப்ப அந்த பாக்ஸ் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதுக்கு டைட்டில் போடணும். அப்புறம் பார்ட்ஸை வந்துட்டு ப்ராப்பராக எழுதணும். ஸோ பார்ட்ஸ் இந்த வேரியஸ் எக்ஸாம்பிள்ஸ் மூலயமா அந்த டாப்பர் ரெலவெண்ட்டாக கோட் பண்ணியிருக்கிறாரு. டைட்டில் மட்டும் மிஸ் பண்ணிட்டாரு. எனிவேஸ், டயக்ராம்க்கு இவருக்கு ஹாஃப் ஏ மார்க் எக்ஸ்ட்ரா கிடச்சிரும். செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் இவர் வந்துட்டு பாயிண்ட் வைஸ் அப்ரோச்சுக்கு பதில் பேராகிராஃப் ஃபார்மேட் போனது இவருக்கு வந்து நெகட்டிவாக போயிடுச்சு. ஏன்னா வந்து ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃபிக் பேஸ்டு அப்ரோச்சில் வந்துட்டு இவருக்கு வந்துட்டு 1 மார்க் தான் வந்துட்டு மேக்ஸிமம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த பர்டிகுலர் answer ரைட்டிங் டெக்னிக்கில் இவர் எவ்வளோ இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சரில் ஃபெச் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் 1 மார்க் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் வந்துட்டு 1 மார்க்கு, வேல்யூ அடிஷனுக்கு 1.5 டயக்ராம்ஸில். ஸோ இங்கே 2.5 வருது. செகண்ட் சப்ஹெட்டிங்கில் another half mark plus 1 mark, 1.5 வருது. ஸோ பாடி ஆஃப் the ஆன்சரில் 4 mark, introduction கன்க்ளூஷனில் 6 6 1 mark. So 10 மார்க்குக்கு வந்து இவர் வந்து 5 மார்க் தான் ஃபெச் பண்ணியிருக்கிறாரு இந்த பர்டிகுலர் ஆன்சரில். ஏன் சார் இவர் வந்துட்டு மேக்ஸிமம் மார்க் எடுக்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, answer ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பாயிண்ட் அப்ரோச்சில் தான் எழுதணும். என்ன தான் டைம் கன்ஸ்ட்ரைன் சேலஞ்சாக இருந்தாலும் நம்ம மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணாதான் எக்ஸாமினருக்கு மார்க் அவார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா அண்ட் கிளாரிட்டி இருக்கும். இந்த பர்டிகுலர் காம்பனண்ட்டில் செகண்ட் மேஜர் காம்பனண்ட் அட்ரஸ் பண்ணுறப்ப இவர் அந்த பேராகிராஃப் ஃபார்மேட்டுக்கு போனது தான் இவருக்கு சேலஞ்சாக போச்சு. அதை பாயிண்டாக போட்டிருந்தாருன்னா இன்னொரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்க மேக்ஸிமம் வாய்ப்பு இருந்திருக்கும். சரி, என்னென்ன திங்ஸ் இந்த டாப்பர் யூனிக்காக பண்ணியிருக்காருன்னா, varieties of diagram, concept clarity diagram, world map based diagram, examples ரெலவெண்ட்டாக வந்துட்டு கோட் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த டாப்பர்லேருந்து லேர்ன் பண்ணிக்கணும். இவருடைய ஜிஎஸ் பேப்பர் 3ல இவர் ஃபெச் பண்ணியிருக்க மார்க்ஸை பார்த்தீங்கன்னா 250 மார்க்ஸுக்கு, அதாவது வந்துட்டு 111. இந்த வேர்ல்டு ஜாகிரபி வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் 1ல வரும். அதாவது வந்துட்டு 117 மார்க்ஸ் எடுத்திருக்கிறாரு அவுட் ஆஃப் 250. அப்படின்னா ஒரு கொஷினுக்கு வந்துட்டு ஆவரேஜாக 5.5 to 6 marks. So இதுதான் வந்துட்டு இன்றைக்கும் நம்மகிட்டையும் வந்துட்டு எடுத்திருக்காரு. ஓவரால் இவருடைய மெயின்ஸ் மார்க்குமே 854. இது ஆல் இந்தியா ரேங்க் 1 சக்தி துபேயோட அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரி, என்னென்ன இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இன்னைக்கு நம்ம லேர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப முக்கியம். அதாவது proper introduction, body of the answer, conclusion வந்துட்டு நம்ம ஆன்சரில் கொண்டுட்டு வரணும். இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு லிங்கேஜ் இருக்கணும். பாடி ஆஃப் the ஆன்சரில் சப்ஹெட்டிங் approach இருக்கணும். அப்புறம் குறிப்பாக பாயிண்ட் வைஸ் ஃபார்மேட்டை முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு நம்ம டாப்பர் வந்துட்டு அந்த பேராகிராஃப் ஃபார்மேட்டில் போனது வந்துட்டு ஒரு நெகட்டிவ் திங்காக பார்க்கப்படுது. சரி, அதனால தான் அவரால் வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா 2 மார்க் எடுக்க முடியல. டயக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் varieties of diagrams, India map diagram, schematic diagram, world map diagram, concept clarity diagram அந்த மாதிரி கொண்டுட்டு வரலாம். எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ரெலவெண்ட்டாக கோட் பண்ணணும் ஜாகிரஃபி மாதிரி கொஷின்ஸுக்கு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஜிஎஸ் பேப்பர் 1 வேர்ல்டு ஜாகிரஃபியில் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் ஃபெச் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. So for more such updates and videos நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you students.